வணக்கம் ஓஎஸ் பக்தி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு காலகட்டமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை எந்த விதத்திலும் மூடநம்பிக்கை மிக்ஸ் பண்ணாமல் அதாவது அறிவியல் சார்ந்த விஷயத்துக்கு அப்பாற்பற்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குலாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் எப்படி வந்து ஒரு ஒரு கிரகமும் கோச்சாரத்தில் ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி எத்தகைய ஒரு தாக்கத்தை சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறது நம்ம கொஞ்சம் துல்லியமாக பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி அஷ்டமசனியாக நீடித்து இருக்கிறார் கடந்த ஐந்து மாதமாக அஷ்டமசனியால் பாதிக்கப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதமும் அதே கண்டினியூ ஆகுது குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்த குரு இப்போ என்ன ஆகிறாருன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வக்ர ரீதியாக கடகத்துக்கு வந்து சனி எட்டில் குரு பன்னெண்டில் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் கொடுக்குதுங்க அதே சமயத்தில் ஏழாம் இடத்தில் ராகுவும் ராசிக்குள்ள கேதுவும் இப்போ கண்டிப்பாக வந்து சிம்ம ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் நட்பு உறவு பங்குதாரர்கள் கம்பெனி விஷயங்கள் வியாபாரம் உடம்பு பாதைகள் செலவுகள் குடுக்கல் வாங்கல் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கேதுகள் கொடுக்குறார்கள் மாத கிரகம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சூரியனே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கார் ஸோ மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் நீச்சமாக இருந்து மாதத்துக்கு அப்புறம் ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா விருச்சகத்துக்குள்ளே போய் குரு பார்வை பெறுகிறார் ஸோ முதல் டூ வீக்ஸ் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் ராசி அதிபதியும் பலவீனமாக இருக்கிறார் மற்ற கிரகங்களும் சுமாரான அமைப்பில் தான் இருக்கிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் வண்டி வாகனத்தில் டிராவல் பொழுது கேர்ஃபுல்லாக இருக்கணும் நைட் நேரம் ட்ராவல் பொழுது இரவு நேரம் ட்ராவல் பயணிக்கும் பயணிக்கும்போது தட்டு கவனம் தேவை அது முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அதே சமயத்தில் உங்களுடைய உடைமைகள் ஃபோனு பர்ஸு அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கரெக்டாக வச்சிருக்கிறோமா எங்கே வைக்கிறோமோ அங்கே வச்சுருக்கோமா திடீர்னு மறந்து ஞாபக மருந்தையில மிஸ் பண்ணுறது அப்புறம் அது கடைசி கிடைக்க முடியாமல் போகிறதுங்கிற மாதிரி சில துரதிருஷ்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பதனால உங்களுக்கு தசாபுக்திகளும் கொஞ்சம் சிறப்பில்லாத இல்லாத தசாபுக்திகள் போச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் சிரமங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கவனம் தேவை அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நவம்பர் பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறம் சூரியன் விருச்சகத்துக்கு போய் உச்ச குருவின் பார்வை வரும் பொழுது பிரச்சனை இல்லை கொஞ்சம் எல்லாமே சால்வ் ஆகிடும் கொஞ்சம் மனசில் ஒரு தைரியம் ஒரு தெளிவு நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுல ஒரு கிளாரிட்டி அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குதுங்க மாணவர்களும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரக மாணவர்கள் இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுற இருக்கக்கூடியவங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பார்க்குறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மாதத்தின் தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்கில் செகண்ட் ஆஃப் வந்து நல்லா இருக்கு சூரியன் குருவின் பார்வை பெறுகிறார் புதன் குருவின் பார்வை பெறுவது நல்லா படிக்கக்கூடிய விஷயத்தில் தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு புரிதல் கான்ஃபிடன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்குது ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் படிப்படியாக என்னதான் அஸ்தமசனி நடந்தாலும் விரயங்கள் கொடுத்தாலும் சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது சுக்ரன் வந்து சுக்கரனோட வீட்டிலேயே வந்து பெருமாளோட டைமில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறனால அந்த எதிர்பால் எண்ணத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் சில கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது அதே சமயத்தில் உங்களுக்கு ராஜோகாதிபதியாகிய செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் ஸோ வீடு இடம் சார்ந்த விஷயங்கள் நடக்க நல்ல நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு இடம் வாங்குறது ஒரு பூமி வாங்குறது நம்ம நாளாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வந்து ஒரு சொத்து அமையிறது அதெல்லாம் வந்து அருமையான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அஸ்தமசனியின் நடுவில் பாலைவனத்தில் ரோஜாபுரம் ரோஜாபுரம் வர ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் குறிப்பாக செகண்ட் வீக் அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக உண்டு இல்லத்தரசிகளுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க பேரில் சில சொத்து வாங்கிறது கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கொஞ்சம் சுப விஷயங்கள் நடக்கிறது சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய பிரிவினை விஷயங்கள்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறது உடம்பு உபாதைகள் கொஞ்சம் சரியாகிறதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்குது பட் என்னதான் இருந்தாலும் செவ்வாயின் பார்வை வந்து ராகுக்கு இருக்கிறதுனால ராகு ஏழாம் இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் கருத்து வேறுபாடுகள் ஆர்கியூமெண்ட்ஸ் அதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் இல்லைன்னா அது வந்து வெடித்து மனசில் ஒரு கசப்புணர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருப்பதனால கொஞ்சம் நீங்கள் சிம்மராசிக்காரங்க என்ன பேசுகிறோம் நம்ம என்ன தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்மளை புரிஞ்சுப்பாங்களா அல்லது மௌனமாக இருக்கிறதே சரியா அல்லது நம்ம வந்து பேசுகிறது சரியா நம்ம கரெக்டாக பேசுகிறோமா நம்ம பேசுகிறது அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமையில் இருக்கிறாங்களா அதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் நம்ம செயல்படணுமே ஒழிய இல்லை எனக்கு தோணுது நான் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்தமா கமுத்தமானங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அஸ்தமசனியாக அதோடய வேலையை செய்து நமக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்காது அப்படிங்கிறதே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சொத்து வீடு இடம் அது மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகளும் மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்புகள் கொடுக்குறதும் அதே சமயத்தில் கவர்மெண்ட் விஷயங்களில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக வர்றதும் அதே சமயத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறது அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறது நல்ல அமைப்புகள் இருந்தாலும் நான் முதலே சொன்ன மாதிரி புதிய ஒரு விஷயத்தில் இறங்கும் பொழுது இந்த டைமில் நம்ம பண்ணுமாங்கிறத பார்க்கணும் அதே சமயத்தில் நம்மளுடைய உடைமைகளை கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும் சில விஷயங்களை நீங்கள் இறங்கி பண்ணும் பொழுது துல்லியமான அமைப்பை நம்ம செக் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனோ ஒரு இதில் கமிட் ஆகுறதோ இமெயில் ஒரு முக்கியமான இமெயில் பண்ணுறதோ இதெல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும் இல்லைன்னா மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய அமைப்புகள் தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு தவறான ஒரு பேர் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுத்துருவார் அப்படிங்கிறத நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும் ஸோ இப்படி தான் வந்து இருக்குது மாதத்தின் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லா வயதினருக்கும் இந்த சனிலையும் சில பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்குது ஐயா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காலகட்டங்கள் இருக்குது அதுக்கு ஒரு ராஜோகாதிபதி வந்து ஆட்சி பெற்று குருவின் பார்வை பெறுவது புதனும் குருவின் பார்வை பெறுவது ராசி அதிபதியாகிய சூரியனும் குருவின் பார்வை பெறுவது இருக்குது பட் என்னதான் ஒரு பக்கம் சில வருமானங்கள் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு உச்ச குரு வந்தனால விரயங்கள் இருக்கும் அது சுப விரயங்களா பண்ணிக்கிறது நல்லது இப்போ எப்படி இருந்தாலும் விரயங்கள் பணம் கையில தங்காதுங்கிறது தெரியுது அது வந்து கொஞ்சம் சுப விரயமாக ஏதோ ஒரு சொத்து வாங்குறக்கு அது மாதிரி ஒரு விஷயத்துக்காக நம்ம பண்ண மாதிரி இருப்பது கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்புங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இதுதான் ஒரு பொதுவான பலன் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்தில் நீ என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி தசா புக்திகள் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய டைமில் வந்து போயிட்டு இருக்குது நவம்பர் மாதம் என்ன வருது என்ன புக்தி என்ன அந்திரம் ஓடிட்டுருக்கு அதோட அந்திரநாதன் தசநாதன் புக்திநாதன் இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசிகிட்டு இருந்த அமைப்பில் எது மாதிரி அமைப்பில் இருக்கிறாங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து எதிர்காலத்தில் நம்ம எது மாதிரி முடிவுகளை இல்லைங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த முடிவுகளை நாம் எடுக்கும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேள்விக்கும் தொலைபேசியின் மற்றும் மென்னஞ்சலில் தெரிவிக்கலாம்